ஸ்ட்ராட்டஜி பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல்கிறார் வள்ளுவர் அதாவது இந்த அஞ்சையும் அறிந்து கொண்டு நம்ம படித்தோம்னா வீட்டில் இருந்தே தாராளமாக படித்து கிளியர் பண்ணலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவுக்கு தாராளமாக ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் வீட்டிலிருந்தே படிக்கலாம் எந்த கோச்சிங் சென்டரும் போகணும்னு அவசியமே கிடையாது பட் பொருள் கருவி காலம் வினை இடம் இந்த அஞ்சும் இருள் தீர எண்ணி செய்யணும் சரியா ஒரு மினிமமாவது செலவு பண்ணணும் ஏன்னா கொஞ்சம் புக்ஸு அதெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணணும் நோட்டு பேனா எழுதி பார்க்க வைக்கணும் ஒரு மினிமம் ரொம்ப கஞ்ச பிசினாடியே இருக்கிற கூடாது வேற ஒன்றும் கிடையாது கருவி என்ன படிக்கிறதுக்கு தேவையோ சிலபஸ் பிவிஎஸ்ஏர் கொஸ்டின் ஸோ ஒரு தகுதியான ஆசிரியர்கள் இதெல்லாம் நமக்கு தேவை அப்புறம் காலம் ஒரு குறிப்பிட்ட காலமாவது மாதிரி பண்ணணும் அள்ளும் பகலும் சும்மா இருந்துக்கிட்டு அதிர்ஷ்டம் இல்லைன்னு கூடாது கொஞ்சமாவது உழைப்பை கொடுக்கணும் காலம் வினை எக்ஸிக்யூஷன் எப்படி பண்ணணும்னு தெரியணும் அது ரொம்ப முக்கியம் அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது வெற்றியில் ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பு தருது செயல் எப்படி புரிய போகிறா எக்ஸிக்யூஷன் வெற்றிங்கிறது வேற ஒன்றும் இல்லை ஒரு சின்ன திட்டமிடுதல் ஒரு சின்ன எக்ஸிக்யூஷன் அவ்வளோதான் அந்த எக்ஸிக்யூஷனை தான் வினைனு சொல்கிறோம் அடுத்த இடம் நீ எங்கே போகணும்னு நினைக்கிற அந்த டிட்டர்மினேஷன் உன்னை வந்து வழி நடத்தும் இங்கே இருக்கேன் நான் இங்கே போகணும் அப்படின்னு நீ ஃபிக்ஸ் பாரு அது உனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த அஞ்சும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீ எங்கேயும் தேடி போகணா நீ வீட்டிலேருந்தே படித்து பாஸ் பண்ணுவோம்